Welcome to Jafa cooking recipes. இன்றைக்கி கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச வெண்டைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு சின்ன துண்டு தேங்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். 250 கிராம் வெண்டைக்காய் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 4 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வெண்டைக்காய் பொரியல் சாம்பார், ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும், தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். வெண்டைக்காயோட பிசுபிசுப்பு போயிடுச்சு. வெண்டைக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போது 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டு கலரிக்கலாம். இப்போது பொடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்தா டேஸ்டியான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. Jafa cookings உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.